வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து வெயிட் லாஸ் ரெசிபி ஒன்று பார்க்கலாம். கோதுமை மாவை வச்சு செய்கிற ஒரு பராத்தா தான் இன்றைக்கி செஞ்சு பார்க்க போகிறோம். நான் அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பை வந்து ப்ரெஷர் பேனில் போட்டு ஒரு மூணு விசிலுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு சட்டியில் ரெண்டு கப்பு கோதுமை மாவை எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த கோதுமை மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தியை வந்து நல்லா கையால் கசக்கிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டை வந்து நான் இந்த மாதிரி ஷ்ரெட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த நேரத்தில் இந்த மாவில் சேர்த்துப்போம். ஒரு பச்சை மிளகாயை ரொம்ப பொடுசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் ரெண்டு பச்சை மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச பருப்பை வந்து இந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் இருக்க தண்ணியோடு சேர்த்து எடுத்துக்குவோம். இப்போ நம்ம போட்டிருக்க எல்லா பொருளோடையும் சேர்த்து இந்த கோதுமை மாவை பருப்போடு சேர்த்து நல்லா பெசரிக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து பிசைஞ்சிக்கணும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இறுக்கி பிசைஞ்சிக்கணும். இப்போ மாவு நல்லா திரண்டு வந்துருச்சு. கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மாவு கொஞ்சம் தளர்வாக இருந்தால் தான் சப்பாத்தி வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திருப்பி இந்த மாவை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்மளே தொட்டு பார்க்கும்போது நல்லா ஃபீல் பண்ணலாம், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுக்கு நமக்கு தேவையான அளவில் உருண்டையாக எடுத்துக்கிட்டு மேல் மாவு தொட்டு சப்பாத்தியாக தேய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். நம்ம தோசைக்கல்லை வந்து அடுப்பில் போட்டுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை போட்டு சுட்டு எடுத்துக்கலாம்.
ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும். சப்பாத்தியை வந்து நல்லா அழுத்தாமல் மேலாக சாஃப்டாக தடவி விடணும். ரெண்டு பக்கமும் லேஸ் லேஸாக எண்ணெய் ஊற்றி நல்லா செவந்ததுக்கப்புறமா எடுத்தோன்னா சூப்பரான கோதுமை மாவு பராத்தா வந்து தயாராகிடுச்சு. மூங் தால் பரோட்டா நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.